பொம்பளைங்களை பார்த்து
அப்படியெல்லாம் சார், அப்படிலாம் இல்லை சார்.
இல்ல, பொம்பளைங்களை இப்படி எழுதணும், இப்படி ஆபாசமா திட்டணும்னு எப்படி
அப்படியெல்லாம் இல்லை சார்.
எழுதிருக்கிய? வருந்துறியா இல்லையா?
வந்துடும் சார், தப்பு தான் சார். என் ஐடியிலேருந்து வந்தது ரொம்ப
உனக்கு ஒரு தங்கச்சி இருக்குல்ல,
ஆமாம் சார், புரியுது சார்.
உன் தங்கச்சியை பத்தி யாராவது போட்டா உனக்கு எப்படி தோணும்?
ரொம்ப தப்பு சார்.
ஏன் அதை பண்ற? அப்போ அவருக்கு ஏன் இவ்வளவு கோபம் பெண்கள் மேல?
அதெல்லாம் என்னன்னு தெரியலங்க சார். இப்போ வந்து
ஒரு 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 லேடியை போட்டாரு, ஒரு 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 பெண் கிட்ட இதை போட்டாருன்னா பரவாயில்ல, எல்லா பெண்கள் கிட்ட இதை பதிவு பண்றாரு.
ம். ம்.
ஏன், என்ன கோபம் வரும்? சரி, இனிமே என்ன என்ன பண்ண போறீங்க? அவர் போனை கொடுக்காத தீர்வு இல்லை.
ம்.
ஒரு நாள் காலேஜ் எல்லாம் படிக்கும் போது கையில போன் வரும்.
ம்.
போன் பயன்படுத்தாம இருக்க முடியாது. வெளிநாடுக்கு போறாரு, வேலைக்கு போறாரு, IAS படிக்க போறேங்கிறாரு, போற இடத்துல போன் வச்சிருப்பாரு.
ம்.
அப்ப இவரோட குணம் எப்படி இருக்கும்?
இந்த மாதிரி எந்த தப்பும் செய்ய மாட்டேன்.
எப்படி எப்படி அதை சொல்றீங்க? எதை வச்சு சொல்றீங்க?
இந்த மாதிரி செஞ்சாலும் நான் இப்போ சாவே அடிச்சிருவேன் சார்.
அது தீர்வு இல்லைல்ல. போன் கொடுக்காம இருக்கிறது தீர்வு இல்ல, சாவடிக்கிறது தீர்வு இல்ல.
இல்லை சார், இந்த மாதிரி எனக்கு தெரிஞ்சு இது செய்யலைன்னு சொன்னான் இன்ன வரைக்கும். இப்போ உங்கள்கிட்ட ஒத்துக்கிறேன், சொல்லிட்டேனே. அது எனக்கு இப்போதானங்க சார் தெரியும்.
நீங்க பிரச்சனையவே சொல்றீங்க, நான் தீர்வு கேட்கிறேன். தீர்வு என்ன? இப்ப போன் இல்ல அப்படின்னீங்கன்னா போன் ஒரு காலம் வந்துடும்.
ஆ.
அப்ப இதுதான் பண்ண போறான். என்ன பண்ணாலும் திருத்த முடியாது அப்படின்ற மாதிரி விட்டுற போறீங்களா, இல்ல வேற ஏதாவது முயற்சி எடுக்க போறீங்களா?
உங்கள்கிட்ட வந்து சொல்கிறேங்க சார்.
ஏன்ட்ட சொல்லி நானே இவருக்கு 24 மணி நேரம் கண்காணிக்கிறதுக்கு நானா இவரோட அண்ணன்? நீங்க என்ன பண்ண போறீங்க? பெத்தவங்கள நீங்க என்ன பண்ண போறீங்க?
கண்டிச்சு தான் சார் வளர்த்தணும்.
இப்போ 15 16 வயசு ஆயிடுச்சு, இது வரைக்கும் கண்டிக்கல, இனிமே கண்டிச்சு திருத்திடுவீங்களா?
இவ்வளோ நாள் எனக்கு தெரியாது இல்லைங்க சார், இப்போதான் தெரியுங்க சார்.
சரி, அதான் இப்ப என்ன பண்ண போறீங்கன்னு கேக்குறேன்.
பார்த்துக்கிறோங்க சார், கண்காணிச்சு பார்த்துக்கிறோம்.
எப்படி பாப்பீங்க?
ம்.
நல்ல நல்ல புத்தி, நல்ல எண்ணத்தை விதைங்க.
ஆ. எண்ணத்தை சொல்லி கொடுத்து நல்லா விதமாக இது.
உனக்கே ஒரு தங்கச்சி இருக்கு, உனக்கு ஒரு தாய் இருக்கு அப்படின்னு நல்ல எண்ணங்களை விதைங்க.
ஆ சரிங்க. ஆ சரிங்க.
என்ன மாத்தல 5 வருஷம் கழிச்சு போன் கையில வரும், இதே வேலையை பண்ணுவோம்.
சரி சரி. ஆ சரிங்க. சொல்கிறேங்க சார்.
எப்படி மாத்துவீங்க?
நல்ல எண்ணம், நல்ல புத்தி, யாரையும் இப்படி பேசக்கூடாது.
அப்ப மனமாற்றத்துக்கு ஏற்படுத்துங்க.
ஆ சரிங்க சார்.
மனமாற்றம் இருந்தாதான் ஒழுங்கா இருப்பார்.
ஆ ஆ.
பெண்களை எப்படி பார்ப்ப?
மரியாதை
இந்த மாதிரி அவதூறு எழுதுறது இதெல்லாம்
அதெல்லாம் பண்ண அதெல்லாம் பண்ண மாட்டேன்.
சத்தமா பேசு, பண்ண மாட்டேன்.
அதெல்லாம் பண்ண மாட்டேன் சார்.
திருந்திட்டேன்னு எடுத்துக்கலாமா?
தெரிஞ்சுக்க சார்.
தப்ப உணர்றியா?
உணர்றேன் சார்.
சத்தமா சொல்லு, நீனே சொல்லு, முழுசா சொல்லு.
உணர்றேன் சார். உணர்றேன் சார். தப்பாக உணர்றேன் சார்.
இனிமே எப்படி இருப்ப?
பர்ஃபெக்டாக இருக்கும்.
இந்த மாதிரி அவதூறு பரப்புறது, கெட்ட வார்த்தை பேசுறது, திட்டுறது,
எதுவுமே பண்ண மாட்டேன்.
ஒரு சொந்தக்கார பையன் கூட சேர்ந்து வீட்டுல போய் விசாரிங்க. அடிக்கிறது தீர்வாகாது. இந்த நோய் இங்க இருக்கு, அதனால அடிக்கிறது தீர்வாகாது.